இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri Kit.
Thanjai மாவட்டத்திற்கு பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் காலையில் புறப்பட்டு தஞ்சை மாவட்டம் கல்லணையில் வந்து தங்கியிருந்தார். தங்கியிருந்த பின்பு தஞ்சை மாவட்டம் கல்லணையிலிருந்து டெல்டா பாசனத்திற்காக தண்ணீர் திறந்து திறந்து வைத்தார். அதனை தொடர்ச்சியாக தற்போது பல்வேறு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக தஞ்சைக்கு வருகை தந்த தமிழ்நாடு முதலமைச்சர் தஞ்சை மணிமண்டபம் அருகில் இருக்கக்கூடிய சாலையில் திடீரென இறங்கி ரோட் ஷோ எனக்கூடிய நிகழ்ச்சியில் நிகழ்ச்சியானது தற்போது இருந்து நடைபெற்று வருகிறது. அதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் திடீரென ஆய்வு செய்து மருத்துவமனையில் சென்று அவர் மருத்துவக் கல்லூரியில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில் இருக்கக்கூடிய நோயாளிகள் மற்றும் அங்கு பொதுமக்களிடம் வந்து அவர் வந்து மருத்துவமனையில் இருக்கக்கூடிய வசதிகளை வந்து கேட்டறிந்தார். தற்போது என்பது சாலையில் நடந்து சென்று பொதுமக்களிடம் வந்து அவர் வந்து தஞ்சையில் வந்து தற்போது அவர் வந்து அந்த சாலையின் ரோட் ஷோ எனக்கூடிய அந்த நிகழ்ச்சியில் தற்போது நடைபெற்று வருகிறது. அந்த சாலையில் சென்று பொதுமக்கள் மற்றும் குழந்தைகளிடம் நின்று புகைப்படம் எடுத்து வருகிறார். இது தொடர்ச்சியாக தஞ்சை மணிமண்டபத்திலிருந்து ராமநாதம் ரவுண்டானா என்று இருக்கக்கூடிய இடத்திலிருந்து தற்போது நடந்து வருகிறார். கிட்டத்தட்ட இரண்டு கிலோமீட்டர் தூரம் அளவுக்கு அவர் நடந்து சென்று தஞ்சை பழைய பேருந்து நிலையம் அருகில் இருக்கக்கூடிய அண்ணா சிலையை வந்து திறந்து வைத்து அதன் பின்பு தற்போது அதன் பின்பு வந்து அவர் இங்கே ஓய்வு எடுத்த பின்னர் நாளை வந்து தஞ்சையில் இருக்கக்கூடிய தனியார் திருமண மண்டபத்தில் நாளை கலந்து கொண்டு பின்னர் வந்து தஞ்சை மன்னர் சரபோஜி கல்லூரியில் அரசு நிகழ்ச்சியில் வந்து பய கிட்டத்தட்ட ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு வந்து நலத்திட்டத்தை வழங்க இருக்கிறார்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri Kit.